அனைவருக்கும் வீடுகள் திட்டம் சென்னை பெரும்பாக்கத்தில் புதிய நுட்பங்களுடன் கட்டப்பட்ட ஆயிரத்தி நூற்று ஐம்பத்தி இரண்டு வீடுகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். உலகளாவிய அளவில் கட்டுமானத் தொழிலில் புதுமையான மாற்று சர்வதேச தொழில்நுட்பங்கள், புதுமையான பொருட்கள் மற்றும் புதிய நடவடிக்கைகளை கலங்கரை விளக்கம் என்கின்ற பெயரிலான திட்டங்கள் வழிகாட்டுகின்றன. இதன்படி இந்தியாவில் மாதிரி திட்ட அடிப்படையில் முதன் முதலாக கட்டப்பட்டு வருகின்றன. மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தூர், குஜராத்தில் உள்ள ராஜ்கோட், தமிழ்நாட்டில் சென்னை, ஜார்க்கண்டில் உள்ள ராஞ்சி, திரிபுராவில் உள்ள அகர்தலா மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள லக்னோ ஆகிய நகரங்களில் கட்டமைக்கப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு இடத்திலும் உள்கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய ஆயிரம் வீடுகள் கட்டப்பட்டு வருகின்றன. வாழ்வதற்கு தயாரான நிலையில் இந்த வீடுகளை பனிரண்டு மாதங்களுக்குள் கட்டி முடித்து முழுமையாக வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் பாரம்பரியமான கட்டுமானத்துடன் ஒப்பிடும்போது இவற்றின் செலவு குறைவாகவும் அதே சமயம் இந்த வீடுகள் அதிக தரத்துடனும் நீடித்து நிற்கும் வகையிலும் இருக்கும். சென்னை பெரும்பாக்கத்தில் முன்வார்ப்பு கான்கிரீட் கட்டுமான அமைப்பு அடிப்படையில் மாதிரி அடிப்படையில் கட்டப்பட உள்ளன. தொழில்நுட்பங்களை கட்டிடப்பணி தொடர்பான துறைகளில் உள்ளவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுதல் மற்றும் நேரடி ஆய்வகங்களாக இந்த கலங்கரை விளக்க திட்டங்கள் திகழும். குறுகிய காலத்திற்குள் உறுதியான வீடுகளை கட்டும் கலங்கரை விளக்க திட்ட பணிகளுக்கான அடிக்கல்லை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜனவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புத்தாண்டு தினத்தில் தொடங்கி வைத்தார். அதன்படி தமிழகத்தில் சென்னை பெரும்பாக்கத்தில் கட்டப்படும் மொத்த குடியிருப்புகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி நூற்று ஐம்பத்தி இரண்டாகும். இதன் மொத்த மதிப்பீடு ரூபாய் நூற்று பதினாறு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ஆகும். இதில் மத்திய அரசின் பங்கு ரூபாய் அறுபத்தி மூன்று கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ஆகும். மாநில அரசின் பங்கு ரூபாய் முப்பத்தி ஐந்து கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ஆகும். பயனாளிகளின் பங்கீடு ரூபாய் பதினேழு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் ஆகும். பிரதமர் டெல்லியிலிருந்து காணொலி மூலம் அடிக்கல் நாட்டிய இந்த நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து பிரதமர் பேசுகையில், முந்தைய ஆட்சிக் காலங்களில் சாதாரண மக்கள் வீடு வாங்க முடியாது. ஆனால் எங்கள் ஆட்சியில் மிக குறைந்த வட்டியில் வீட்டுக் கடன் வசதி, எளிய கடன் முறைகள் போன்றவற்றாலும் அதிக அளவு மானியம் அளிப்பதாலும் இப்போது அனைவருக்கும் வீடு அடையும் லட்சியம் சுலபமாகியுள்ளது என்றார். இந்நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் கோடி செலவில் ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று இருபது அடுக்குமாடி குடியிருப்புகள், மூன்று லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஒன்பது தனி வீடுகள் இங்கு கட்டப்பட அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.